அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, ஆபத்தான ஆசைகள் அன்றாடம் உனை அழிக்கும். ஆசை என்ற ஒன்றே ஒன்றுதான் வேறில்லாமல் வளர்ந்திடும் என்றும், ஆசை என்ற ஒன்றே ஒன்றுதான் வேறில்லாமல் வளர்ந்திடும் என்றும், நீர் இல்லாமல் வளர்ந்திடும் ஆனால் நெஞ்சில் நிறைந்து நெடுந்தூரம் ஓடும். ஆசை என்ற ஒன்றே ஒன்றுதான் வேறில்லாமல் வளர்ந்திடும் என்றும், நீர் இல்லாமல் வளர்ந்திடும் ஆனால் நெஞ்சில் நிறைந்து நெடுந்தூரம் ஓடும். அகிலம் வாழும் அனைத்து உயிரும் ஆசையின் மீதே பாசம் கொள்ளும். அகிலம் வாழும் அனைத்து உயிரும் ஆசையின் மீதே பாசம் கொள்ளும். விதைக்கும் விதையும் வளர்ந்திட ஆசை, விதைக்கும் விதையும் வளர்ந்திட ஆசை, வளர்ந்த தாவரம் உயர்ந்திட ஆசை. நடப்பவன் ஓடவும் ஓடுபவன் பறக்கவும், நடப்பவன் ஓடவும் ஓடுபவன் பறக்கவும், எல்லா நிலையிலும் எல்லோர்க்கும் ஆசை. இருப்பவர்களுக்கோ இன்னும் பல ஆசை, இருப்பவர்களுக்கோ இன்னும் பல ஆசை, இல்லாதவர்க்கோ எல்லாமே ஆசை. உலக இயக்கம் இதிலே அடக்கம், உலக இயக்கம் இதிலே அடக்கம், உலகம் அழியவும் இதுதான் காரணம். மனிதனின் ஆசைகள் மனத்தின் ஊற்றுகள், மனிதனின் ஆசைகள் மனத்தின் ஊற்றுகள், நாளொரு மேனியும் பொழுதொரு ஆசைகள். ஆசையை அடைந்திட பேராசை கொள்கிறான், ஆசையை அடைந்திட பேராசை கொள்கிறான், ஆசையை அடக்கவும் ஆசை கொள்கிறான். அன்பான ஆசை அகிலத்தை ஆள்கிறது, அன்பான ஆசை அகிலத்தை ஆள்கிறது, துன்பங்கள் இல்லாமல் துளிர்க்கிறது மென்மேலும். ஆபத்தான ஆசைகள் அன்றாடம் உடனிருந்து, ஆபத்தான ஆசைகள் அன்றாடம் உடனிருந்து நம்மையே அழிக்கிறது, அல்லல் பட வைக்கிறது. ஆசை என்பதை அடக்கி ஆண்டால், ஆசை என்பதை அடக்கி ஆண்டால் பாசம் நேசம் அனைத்தும் கூடும். அளவான ஆசை அழகாக வெல்லும், அளவான ஆசை அழகாக வெல்லும், பேராசையின்றி பெருவாழ்வு வாழ்வோம். ஆசை என்ற ஒன்றே ஒன்றுதான் வேறில்லாமல் வளர்ந்திடும் என்றும், நீர் இல்லாமல் வளர்ந்திடும் ஆனால் நெஞ்சில் நிறைந்து நெடுந்தூரம் ஓடும். அகிலம் வாழும் அனைத்து உயிரும் ஆசையின் மீதே பாசம் கொள்ளும். விதைக்கும் விதையும் வளர்ந்திட ஆசை, வளர்ந்த தாவரம் உயர்ந்திட ஆசை.
நடப்பவன் ஓடவும் ஓடுபவன் பறக்கவும் எல்லா நிலையிலும் எல்லோர்க்கும் ஆசை. இருப்பவர்களுக்கோ இன்னும் பல ஆசைகள், இல்லாதவர்க்கோ எல்லாமே ஆசைகள். உலக இயக்கம் இதிலே அடக்கம், உலகம் அழியவும் இதுதான் காரணம். மனிதனின் ஆசைகள் மனத்தின் ஊற்றுகள், நாளொரு மேனியும் பொழுதொரு ஆசைகள். ஆசையை அடைந்திட பேராசை கொள்கிறான், ஆசையை அடக்கவும் ஆசை கொள்கிறான். அன்பான ஆசை அகிலத்தை ஆள்கிறது, துன்பங்கள் இல்லாமல் துளிர்க்கிறது மென்மேலும். ஆபத்தான ஆசைகள் அன்றாடம் உடனிருந்து நம்மையே அழிக்கிறது, அல்லல்பட வைக்கிறது. ஆசை என்பதை அடக்கி ஆண்டால் பாசம் நேசம் அனைத்தும் கூடும். அளவான ஆசை அழகாக வெல்லும், அளவான ஆசை அழகாக வெல்லும். பேராசை இன்றி பெருவாழ்வு வாழ்வோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.